அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 25/9/2024 ஒரு அருமையான குரோதி வருடம், புரட்டாசி மாதம் 9ஆம் நாள், அருமையான புதன்கிழமை. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். திருப்பூர் மாவட்ட கழக திமுக செயலாளர், திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா க. செல்வராஜ் அவர்களுடைய பிறந்தநாள். அவருக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என்னை வாழ வைத்த தெய்வம் அவர், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஜோட உலகத்தில் இன்று எவ்வளோ பெரிய உயரத்திற்கு வந்திருப்பதற்கு ஒரு ஊன்றுகோல் அவர்தான். எனக்கு தன்னம்பிக்கை வழங்கியவர் அவர்தான். நமக்கு அடைக்கலம் கொடுத்து நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டது அவர் தான். சோலாபுரி அம்மன் கோயிலில் வைத்திருந்து நம்மளை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். ஐயாவுடைய அந்த எண்ணம் நம்ம வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற விஷயம் அடிக்கடி சொல்வார். நீங்கள் சீக்கிரமாக மேலே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்வார். அவருடைய வாய் முகூர்த்தம், அதே போல் அவர் கையில் பணம் வாங்கினா பெருகும். நான் எப்போ எங்கே போனாலும் அவர்கிட்ட போய் செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுங்கயான்னு கேட்பேன். ஒரு காலத்தில் வந்து அவர் கொடுத்தது தான் தீபாவளியே, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அவர் கொடுத்தது தான் நல்ல விஷயமே. தீபாவளினா அவர் துணி எடுக்க பணம் கொடுத்தாருன்னா தான் தீபாவளி, அதெல்லாம் மாற்றமே இல்லை. அதெல்லாம் என்றைக்குமே வந்து என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த இடத்துலையுமே அடுத்தவங்க செய்த உதவியை நாம் மறக்கவே கூடாது. ஐயா அவர்கள் பல இடங்களில் நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 2-3 தீபாவளி ஐயா வந்து ட்ரெஸ் எடுக்க 15,000 ரூபா கொடுத்தாருன்னா தான் வீட்டில் போய் ட்ரெஸ் எடுத்து பசட்டை பட்டாசு வாங்கி என் குழந்தைகளோடு நான் தீபாவளி கொண்டாடிய நாட்கள் எல்லாம். அவர் வந்து நீங்கள் நல்ல தைரியமாக பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த வாழ வைத்த தெய்வம்னு அவர் நான் சொல்கிறதில்ல, கட்சி அப்பாற்பட்டு எல்லாமே அப்பாற்பட்டு அவர் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனிதர், மிகப்பெரிய பொக்கிஷம். இறைவன் வந்து அவருக்கு ரொம்ப நீண்ட ஆயுளை கொடுத்து, நீள் ஆயுள் நிறை செல்வத்தை கொடுத்து, அவர் இன்னும் மகிழ்ச்சியோடு பல்லாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக மாறி இன்னும் பொறுப்பேற்று தமிழக மக்களுக்கு நன்மை செய்து பலரை வாழ வைக்க வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா. வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 5:55 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. அதிகாலை 4:12 வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். காலை 7:42 வரைக்கும் வேதிபாதம் naamayogam இருக்கிறது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியான் naamayogam இருக்கிறது. வரியா நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். காலை 6:22 வரைக்கும் பாலவ karanam.
ராகு. அதன் பின்பு மாலை 5:55 வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். புரட்டாசி மாதம் அஷ்டமி திதியில் பிறந்தவர்களா நீங்கள், எந்த அஷ்டமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, அஷ்டமியில் உங்கள் முன்னோர்களுக்கு உணவளியுங்கள். உங்கள் முன்னோர்கள் யாராவது அஷ்டமியில் இறந்து போயிருந்தால், அஷ்டமியில் அவர்கள் மறைந்திருந்தால், நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு ஒரு அருமையான ஒரு நாள். வீட்டில் சைவமாக படையல் போட்டு வேட்டி துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அவங்களுக்கு நல்ல விதமாக அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வியதிபாதம் நாம யோகமும் அஷ்டமியும் ஒன்றாக வந்திருக்கிறது. வரியான் naamayogam இருக்கிறது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வேதிபாதம் காலையில் 7 மணி வரைக்கும், அதன் பின்பு வரியான் naamayogam இருக்கிறது. அன்னதானம் செய்தே தீர வேண்டிய நாள், அதில் மாற்றமே இல்லை. வேதிபாதம் நாமயோகத்துக்கும் சரி, வரியான் நாமயோகத்துக்கும் சரி, நாம் சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம் அன்னதானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்ய செய்ய வாழ்க்கை வளமாக இருக்கும். தண்ணீருடன் சேர்த்து மறந்து விடாதீர்கள். ஏன்னா புரட்டாசி மாதத்தில் இருக்கிறோம், அதுலேயும் மகாலய பட்சத்தில் இருக்கோம். அந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமியும் வரியானும் சேர்ந்தது அப்படிங்கிறதான் விஷயமே. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. 9ஆம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். 4ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். 5ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. 6ஆம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். 7ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 9ஆம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, 26ஆம் தேதி நவமி திதி எப்படி இருக்கிறது, மகாலய பட்ச நவமி திதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.